அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ரெண்டாவது புறம்பை வந்து பார்த்தேன். கமருதீனுக்கும் ரம்யா ஜோக்கும் ஒரு பயங்கர சண்டை வருது. ரெண்டு பேரும் வந்து வாக்குவாதம் பண்ணிருக்கிறாங்க. இதில் நம்ம சுனுப்பி அவர்கள் வந்து கமருதீனை டார்கெட் பண்ணி கமருதீனை வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல, ரெண்டு பேர்த்து பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான், ஒன்று இந்த பைஜே பார்வதியோட சிங்சங் அடிச்சிட்டு இருக்கான், அரவரோட அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த சண்டையை நம்மளுக்கு நல்லா தெரியுது. ரம்யா ஜோ தான் வந்து கமருதீன் அவர்களை சம்மந்தம் இல்லாமல் பேசி வம்புழுத்து ரொம்ப இதாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர் ஏன் அப்படி பேசுகிற அப்படிங்குள்ளதான் நான் பார்த்துட்டு இல்லை இல்லை நம்ம வந்து இந்த இடத்துல ரம்யா ஜோவை பொழக்கணும். கமருதீன் வந்து என்ன சொல்லியிருக்கான், ஒன்றும் சொல்லலை. அது ஃபஸ்ட்டு அந்த புறமா எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நான் சூப்பர் டீலக்ஸில் இருந்து இருந்தேன், அப்போ வந்து நான் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி எல்லோரும் என்னை வந்து ஓட் போட்டாங்க, நான் வந்து லோ பர்ஃபார்மன்ஸ் சொல்லி ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஆரம்பித்த உடனே ரம்யா ஜோ வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. நான் என் கேம் வந்து எப்படி வேணால் ஆடுவேன், எது வேணால் செய்வேன், அதை கேட்க நீங்கள் யார், நீங்கள் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இவர் இங்கே உட்காந்துருக்காரா, அப்படியே ரம்யா ஜோ அந்த பக்கம் போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் நான் எதுக்கு அண்ணன் கூப்பிட்டேன், இந்த கமருதீனை அண்ணன் கூப்பிட்டதுக்கு நான் என்னை நானே செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க தான் அந்த வார்த்தையை வந்து ஹைப் ஏற்றுறாங்க. அப்போது ஒரு சண்டையில் யார் வந்து வார்த்தையை விட்றா அப்படிங்கிறத நம்ம எப்போயுமே பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து விமர்சனம் வைப்போம். அது வந்து யார் பண்ணாலும் நம்ம விமர்சனம் வைப்போம். ஆனால் இந்த இடத்துல கமருதீனை வந்து டிகிரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்த சுனுப்பி வந்து பேசுகிறாப்புல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா செருப்பை கழட்டி நானே இவனை அண்ணன் கூப்பிட்டதுக்கு செருப்பால் அடிச்சுக்கணும்னு சொல்ல வந்தால் திருப்பி கமருதீன் வந்து ஏமா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள, ஏமா உன்னை நான் செருப்பால் அடிச்சுக்கணும், உன்னை அண்ணன் நான் வந்து கூப்பிடக்கூடாது அப்படின்னோடனே அவர் திருப்பி வந்து நீ ஃபேக்காக தான் என்னை வந்து அண்ணேன்னு கூப்பிட்ட, அது வந்து இப்போ தெரியுது அப்படின்னோடனே திருப்பி ரம்யா ஜோ டென்ஷன் ஆகிறாங்க. ஆமாம் நீ வந்து எனக்கு யார், நீ என்ன எனக்கு அண்ணனா தம்பி என்ன ஒரிஜினல் அண்ணாலும் கிடையாதுல்ல, உனக்கு எதுக்கு நான் வந்து உண்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும், உனக்கு எதுக்கு நான் வந்து ட்ரூவாக இருக்கணும். திருப்பி ரம்யா ஜோ வந்து அந்த ஹை பேத்துறாங்க. இந்த ஹை பீச்சில் பேசுகிறது ரம்யா ஜோ அவர்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இதே மாதிரி தான் முதல்ல அந்த திவார் சண்டையிலையும் கூட திவார் வந்து சும்மா இருமா அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வந்து கதர் கதர்னு கதறி இந்த மாதிரி திவார் வந்து எல்லார் பிரச்சனை போய் மூக்க நொட்டுவார் நொட்டுவார் அப்படின்னு அந்த அவர் அந்த நொட்டுவார் நொட்டுவார்னு ஹை பிச்சில் இது பேசி, அப்போ திவார் வந்து சாதாரணமாக இருமா பேசாதம்மா அப்படின்னு சொன்னதுக்கு நீ எதுக்கு என்னை வந்து பேசாதங்கிறேன்னு சொல்லி ஆரம்பித்து அந்த ஹை பிச்சில் போச்சு இல்லையா, அதே மாதிரி ஹை பிச்சு தான் இந்த இடத்துல வந்து பேசுது. இந்த மாதிரி கமருதீன் வந்து நீ அண்ணன் அப்படிங்கிறது நீ உனக்கு எதுக்கு நான் ட்ரூவாக இருக்கணும், நீ யார் எனக்கு அப்படின்னோடனே, சரி எனக்கு தெரியும் நீ எப்படி ட்ரூவாக இல்லையாங்கிறது எனக்கு தெரியும், நீ அண்ணன் கூப்பிட்டு வந்து பொய்ங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னோடனே அவ திருப்பி டென்ஷன் ஆகிறாங்க. நீ எதுக்கு சொல்கிற, எனக்கு தெரியும் நான் ட்ரூவாக இருக்கனா உண்மையாக இருக்கனா அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொமோவில் இவ்வளோ தான் வருது. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கும் அப்படிங்கும்போது அந்த முன்னாடி அந்த இதெல்லாம் பார்க்கக்குள்ள இந்த யார் பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அப்படிங்கிற, ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதுக்குண்டான இதில் வரும்போது கமருதீன் வந்து ரம்யா ஜோ சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பார் போல இருக்குது. அதனால ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரு சண்டை வந்திருக்கு. அந்த சண்டையில் பெருவாரியான வார்த்தைகளை விட்டுட்டு இவனையெல்லாம் அண்ணன் கூப்பிட்டு நான் வந்து என்னை நானே செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு வார்த்தை இருக்குது, ஃபேக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து நீ வந்து சரியாக வந்து இது இல்லை, நீ வந்து ஒரு ஃபேக்காக இருக்க, நீ நாடகம் நடிக்கிற, நீ வில்லி மாதிரி இருக்க அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனால் அப்படி கூட அப்படி அதான் இது வார்த்தையோட வந்தால் நீ ஃபேக்காக இருக்க அண்ணன்னு சொல்லி என்னை ஒரிஜினலாக கூப்பிடல அப்படின்னு தான் சொல்கிறது. அப்போ இந்த இடத்துல பெருவாரியான தப்பு பண்ணது. அப்போ ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் யாரையுமே சொல்லாமல் இருக்கலாமே.
ஆனால் போன வாரத்தில் பூரா கமருதீனை வச்சு குத்துனாங்களே, ஒன்றுமே பண்ணலை ஒன்றுமே பண்ணலை, சும்மா இது பண்ணா அவள் தூங்கிட்டான் அப்படி இப்படி சொல்லி தான் அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே போன வாரம் கமருதீனை வந்து பண்ணாங்க. அதை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, வெளியே கமருதீனை வந்து சரியாகவே இல்லை, அவன் கொடுத்த வேலையை ஒழுங்காக பார்க்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் பரப்புனாங்க. ஆனால் இந்த வாரம் கமருதீனுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருச்சு. அந்த வீட்டில் நடந்த இந்த வாரம் வீக்லி டாஸ்கில் அவன் ஜெயிச்சிட்டாப்புல கமருதீன். அப்போ இந்த பாசிட்டிவ் பாயிண்ட் அவனுக்கு வந்துருச்சு. முதல் வாரம் நெகட்டிவ் பாயிண்ட் இருந்தது, இந்த வாரம் பாசிட்டிவ் பாயிண்ட் வந்துருச்சுல. அது வந்து பல பேருக்கு பிடிக்கல. அதில் சுனுப்பி ஒரு ஆள் நினைக்கிறேன். இருக்கிற விஷயங்களை வந்து பேசாமல் வளைச்சி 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 இந்த கமருதீனை வந்து ப்ளேம் பண்ணிருக்கிறாப்புல. ஏதோ ஒரு ரம்யாஜோ வந்து கரெக்டாக விஷயத்தை பேசி அப்படியே செருப்பை கலட்டி வந்து அப்படியே அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த மாதிரி ரிவ்யூவர் தான் வந்து அதிக வியூஸ் போகும். ஏன்னா அவங்களாம் வந்து சரி நம்ம வந்து அதை சொல்ல வேண்டாம், அவங்க எந்த மாதிரியான வியூஸ் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வேண்டாம். அப்போ இதை நீங்கள் வந்து புரிஞ்சுங்க. லைவை பார்த்துட்டு இந்த சண்டை கொடுத்து நம்ம வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.